அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நடந்து வந்துட்டுருக்க நிலையில் ரஷ்யாவை சமாளிக்க உக்ரைனுக்கு அமெரிக்கா தான் உதவி செய்து வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தோம் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்றதும் அமெரிக்கா போட்ட உத்தரவால் ரஷ்யா பெருமளவில் குஷியாகியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி அமெரிக்கா என்ன மாதிரியான உத்தரவுகளை போட்டிருக்காங்க, இந்த இது குறித்தா பல்வேறு முக்கிய தகவல்கள் தவ தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் சுவாரஸ்யமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நடந்து வந்துட்டுருக்குங்க. இந்த நிலையில் ரஷ்யாவை சமாளிக்க உக்ரைனுக்கு அமெரிக்கா தான் உதவியும் செய்து வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்றதும் அமெரிக்கா போட்ட உத்தரவால் ரஷ்யா பெருமளவில் குஷியாகியும் இருக்காங்களாம். அதோடு உக்ரைனுக்கு இனி அமெரிக்கா இராணுவ உதவிகளை நிறுத்த உள்ளதாக பரபரப்பான தகவல்களும் தற்போது வெளியாகியிருக்கு. அதாவது சொல்லணும்னா அமெரிக்காவுடைய புதிய அதிபராக பார்த்தோம் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவியேற்றிருக்காரு. ட்ரம்ப் கையெழுத்திட்ட கோப்பின் அடிப்படையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் அதிரடியாக ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதன்படி வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் பல்வேறு உதவிகள் நிறுத்தப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இராணுவ உதவிகள் இரண்டு நாடுகளுக்கு மட்டுமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டில் மொத்தம் அறுபது பில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாடுகளில் மேற்கொள்ள வேண்டிய உதவிகளுக்காக அமெரிக்கா ஒதுக்கியிருக்காங்க. இதனை தான் தற்போது நிறுத்தியும் இருக்கு. இதனால் பல நாடுகளில் சுகாதாரம், கல்வி மேம்பாடு, வேலைக்கான பயிற்சி, பாதுகாப்பு துறை சார்ந்த திட்டங்களுக்கு அமெரிக்காவின் உதவி கிடைக்காது. அதே போல இனி இஸ்ரேல் மற்றும் எகிப்து ஆகிய இரண்டு நாடுகளுக்கு மட்டுமே இராணுவ உதவி வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா மற்ற நாடுகளுக்கு இந்த உதவிகள் கிடைக்காது அப்படிங்கிறது சொல்லாம சொல்லப்பட்டிருக்கு. தற்போது ரஷ்யாவின் போரை உக்ரைன் அமெரிக்காவின் நிதி மற்றும் ஆயுத உதவியால தான் சமாளித்தும் வந்துட்டுருக்காங்க. இப்படியான சூழல்ல ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது உக்ரைன் உக்ரைனுக்கு இராணுவ உதவி இனி கிடையாது, உங்களை கை கழுவி விட்டோம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில் இருக்கு அப்படின்னும், இதனால் ரஷ்யா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகியிருக்கு. ஏன் அப்படின்னா உக்ரைன் அமெரிக்காவின் உதவியால தான் ரஷ்யாவின் தாக்குதலை சமாளித்தும் வந்துட்டுருக்காங்க. இனி அமெரிக்காவுடைய உதவி கிடைக்காது அப்படிங்கிறதுனால ரஷ்யா மகிழ்ச்சியாகியும் இருக்கு. அதே போல உக்ரைன் அதிர்ச்சியாகியும் இருக்காங்க. இருந்தாலும் உக்ரைனுடைய அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்கா எங்களை கைவிடாது, தொடர்ந்து இராணுவ உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையையும் தெரிவித்திருக்காரு. இதற்கிடையில அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துறதுல பெருமளவுல தீவிரம் காட்டியும் வந்துட்டுருக்காரு. இது தொடர்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், டொனால்ட் ட்ரம்ப் தயாராகவும் இருக்காங்க. இருவரும் சீக்கிரமே பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறதாகவும் தெரிவித்திருக்காங்க. இப்படியான சூழல்ல தான் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை விமர்சனமும் செய்திருக்காரு. மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ரஷ்யாவுடன் போருக்கு போய் இருக்கக்கூடாது, இந்த போரை ஒரு ஒப்பந்தம் மூலம் தடுத்திருக்கலாம். ஆனால் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி நான் போராட விரும்புகிறேன் அப்படின்னு ரஷ்யாவுடன் மோதியிருக்காங்க. ரஷ்யாவினுடைய படைபலத்தை ஒப்பிட்டு பார்த்தா உக்ரைன் போருக்கு சென்றிருக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது ஆண்டுல நான் அமெரிக்க அதிபராக இருந்திருந்தா நிச்சயம் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை தடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதன் மூலமா உக்ரைன் அதிபர் தான் ரஷ்யாவிடம் சமாதான ஒப்பந்தம் செய்யாம மோதி பார்க்க துணிந்ததாக டொனால்ட் ட்ரம்ப்பும் சொல்லியிருக்காரு. இதற்கிடையே தான் அமெரிக்காவின் இராணுவ உதவி அப்படிங்கிறது இஸ்ரேல், எகிப்து நாட்டுக்கு மட்டும்தான் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அரசு அறிவித்துள்ளது அப்படிங்கிறதும் இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது ஆண்டு பிப்ரவரியில் ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்குச்சுங்க. இந்த போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரியாவும் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் இருந்து வந்தாங்க. இதுவரைக்கும் இந்த போரால பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருக்கிறதுனால பல்வேறு நாடுகளும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முயற்சித்து வந்துட்டுருக்கு. சமீபத்தில் அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்ற ட்ரம்ப் இந்த போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருத்துக்களையும் பதிவிட்டு வருகிறாரு. அதுல இந்த ஆபத்தான போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர ரஷ்யா முன்வர வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப்பும் சொல்லியிருந்தார். இது குறித்து ரஷ்ய அதிபர் புதின் ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றிருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உக்ரைனுடன் போரே ஏற்பட்டிருக்காது. ட்ரம்ப் ஒரு புத்திசாலியான நபர், நடைமுறை சார்ந்த நபரும் கூட அப்படின்னு சொல்லியிருந்தார். மேலும் அமெரிக்கா உதவினா உக்ரைனுடன் நடைபெறும் போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தையை நடத்த ரஷ்யா முன் வரும் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போரை வந்து சவுதி அரேபா அரேபியா வந்து நினைச்சிருந்தா உடனடியாக நிறுத்த முடியும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டு முதல் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே போர் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர எடுக்கப்பட்ட முயற்சிகள் அனைத்துமே வீணாகியிருக்கு. இந்த நிலையில சுவிட்சர்லாந்தின் டெவோசிஸ் நடைபெற்று வரக்கூடிய உலக பொருளாதார உச்சி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கலந்து கொண்டு பேசினார். அப்போ சவுதி அரேபியா மற்றும் பிற எண்ணெய் வளம் கொண்ட ஓபெக் நாடுகள் கச்சா எண்ணெய் விலையை குறைத்தா உடனடியாக ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் உடனடியாக முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்கா அதிபர் தேர்தலுக்கு முன்னதாகவே சவுதி அரேபியா மற்றும் பிற எண்ணெய் வளமிக்க நாடுகள் கச்சா எண்ணெய் விலையை குறைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அந்த நாடுகள் அப்படி ஒரு நடவடிக்கையை எடுக்கலை. ஆனால் சவுதி அரேபியா எந்த ஒரு முடிவை எடுத்தா போர் உடனடியாக முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு தெரிவித்திருந்தார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் போருக்கு சவுதி உள்ளிட்ட எண்ணெய் வள நாடுகளே பொறுப்பு அப்படின்னு குறிப்பிட்டிருந்த அவர், போர் தொடரும் அளவுக்கு எண்ணெய் விலை அதிகமாகவே இருக்கு, அதனால நீங்க எண்ணெய் விலையை குறைச்சா மட்டும்தான் போர் முடிவுக்கு வரும் அப்படின்னும் தெரிவிச்சிருந்தார். இந்த போரால லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்திருக்காங்க அப்படின்னும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ட்ரம்ப், கச்சா எண்ணெய் விலை குறையும் போது நான் மத்திய வங்கிகளின் வட்டி விகிதங்களையும் உடனடியாக குறைக்க நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னும் தெரிவித்திருந்தார். இதன் மூலமா உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளும் தங்களுடைய வட்டி விகிதங்களை குறைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு முன்னதாகவே பேசியிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உடனடியாக ஒரு தீர்மானம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு தெரிவித்திருந்தாராம். ரஷ்ய மக்களை எனக்கு மிகவும் பிடிக்கும், ரஷ்ய அதிபர் புதினுடன் எனக்கு ஒரு நல்ல உறவு இருக்கு அப்படின்னும் தெரிவித்திருந்த ட்ரம்ப், ரஷ்யாவின் பொருளாதாரம் வேகமாக சரிவடைந்து வந்துட்டுருக்கு, இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதே அதற்கு ஒரு தீர்வாக அமையும் அப்படின்னும் தன்னுடைய சமூக வலைதள பக்கமான ட்ரூத் சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து குறிப்பிட்டிருந்தார். ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது ஆண்டு போர் ஏற்பட்டுச்சு. இதுவரைக்கும் பதினான்காயிரம் பேர் போரால உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கானவர்கள் தங்களுடைய வீடுகளையும் உடைமைகளையும் இழந்திருக்கிறதும் இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்லோவாக்கியா பிரதமர் ராபர்ட் பிகோ தனது பதவி விலகலை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டக்காரர்கள் விடுத்த கோரிக்கைகளையும் நிராகரித்திருக்காரு. அதாவது ரஷ்யாவுக்கு ஆதரவாக அவரது அரசாங்கத்தின் கொள்கை மாற்றத்திற்கு எதிராகவே பல்லாயிரக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. தலைநகர் பிராடிஸ்லாவாவில் சுமார் அறுபதாயிரம் பேர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக ஏற்பாட்டாளர்கள் மதிப்பிட்டிருக்காங்க. ஆனால் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நகரங்களில் நடந்த பேரணிகளில் மொத்தம் சுமார் ஒரு கோடி பேர் கலந்து கொண்டதாக ஊடகங்கள் தெரிவிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிகோ மீண்டும் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நடந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இதுவென்றே சொல்றாங்க. கடந்த டிசம்பர் மாதம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதினை சந்திக்க பிகோ மாஸ்கோவிற்கு தனிப்பட்ட முறையில் பயணம் செய்ததை அடுத்தே இந்த எதிர்ப்புகளும் வெடிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரஷ்யா உக்ரைனை ஆக்கிரமிச்சதுல இருந்தே ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதமர் ஒருவர் முன்னெடுத்த அரிய சந்திப்பு அதுவென்று கூறப்படுது. இந்த நிலையில தமது அரசாங்கத்திற்கு எதிராக வெடிச்சிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்களுக்கு எதிராக பதிலளித்த பிரதமர் பிகோ, மக்கள் ஆர்ப்பாட்டங்களால் அல்ல, தேர்தல்கள் நடந்தால் மட்டுமே அரசாங்கத்தை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் முற்போக்குவாதிகள் தமது அரசாங்கத்தை சட்டவிரோதமாக கவிழ்க்க போராட்டங்களை தீவிரப்படுத்தி திட்டமிட்டுள்ளதாக பிகோவின் இடதுசாரி தேசியவாத நிர்வாகம் குற்றம் சாட்டியும் இருக்காங்க.